சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பழிக்க நினைக்கும், உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் ஒருவரை பற்றி நான் சொல்ல வந்தேன். சிலரின் கண்கள் பொல்லாததாக இருக்கிறது. அந்த பொல்லாதவளின் கண்கள் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அது உன்னை வாழ விடக்கூடாது என்றும், உன் வாழ்க்கையை தடுக்க வேண்டும் என்றும், உன் வாழ்க்கையை தவிக்க வேண்டும் என்றும் அது உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இது மிகவும் அபாயகரமான ஒரு கண். இந்த கண்களுக்கு முன்பாகத்தான் உன்னை நான் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். எப்பொழுதும் உன் சாய்பாபாவின் வாக்கை அவமதித்து விட்டு சென்று விடாதே. இந்த 3 நிமிடம் என் வாக்கை உன் செவிகளால் கேட்பதால் உனக்கு எந்த வேலையும் கெட்டு போகாது. வரும் ஆபத்தில் இருந்தும் வரும் நல்லவைகளும் எதுவாக இருந்தாலும் உன் கண்களுக்கு தெரியப்படுத்ததான் உன் சாயப்பா வருவேன். அதனால் உடனடியாக இப்பொழுதே என் வாக்கை கேட்டுவிடு. உன்னை குறை கூற இவளுக்கு என்ன தகுதி? உன் வாழ்க்கையை பறிக்க இவளுக்கு என்ன தகுதி? இன்று நான் இவளை அழிக்கப் போகிறேன். முழுமையாக இவளது ரூபம் இல்லாதவாறு அழிக்கப் போகிறேன். இப்படிப்பட்ட கெட்டவர்களை விட்டு வைத்தால் உன்னை போல் இன்னும் பல பேர் இங்கு கெடுக்க துணிந்து விடுவாள். இதுவே அவளுக்கு பழக்கமாகி போய்விடும். நான் தண்டனையை கொடுத்து விட்டால் அவள் இதிலிருந்து ஓடி விடுவார். என் தண்டனைக்கு ஒரு முறை ஆளானாலே இனி இவளது எண்ணத்தில் இது போல தோன்றாது. உன் வாழ்க்கையை குறை கூறும் அளவு இவள் தகுதியற்றவள். இவள் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று இவள் பார்க்காமல் பலரை குறை கூறிக்கொண்டு பலரின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் இவளுக்கு இன்று நான் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து இவளை நான் அழித்து விடப் போகிறேன். இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடப் போகிறாள். இவளை பற்றியோ வேறு யாரை பற்றியோ நீ கவலைப்படாதே. உனக்காக யார் வந்தாலும் அதில் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் உன் இடத்தில் அனுமதித்து, தீயவர்களாக இருந்தால் நான் அழித்து விட்டு தான் வேலையை பார்ப்பேன். உன் சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாதே. அது இப்பொழுதும் எந்த குறைகள் அந்த வாழ்க்கையில் இருந்தாலும் அதை நான் உனக்கு நிறைவாக்கி தருகிறேன். நீ எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் காரியத்தை உனக்கு சாதகமாக நான் முடித்துக் கொடுக்கிறேன். நீ வேண்டும் என்று காத்திருப்பதை உன் வீட்டு வாசலை தேடி வரவழைக்கிறேன். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.